இது சஹாபாக்கள் வாழ்க்கையில பார்க்கலாம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு சஹாபி. இவரை உலகத்தில் கலிமா சொன்ன யாரும் தெரியாத மனிதனாக இருக்க முடியாது. இவர் யாருன்னு சொன்னா ஒரு கருப்பின நீக்ரோ அடிமை, மார்க்கெட்டில் விற்கப்பட்ட ஒரு மனிதர். இவர் கலிமா சொல்லலைன்னு சொன்னா இந்த உலகத்திற்கு அவரை தெரிஞ்சிருக்காது. இத்தனாயிரம் கோடி முஸ்லீம்கள் வாழ்ந்து மறைந்து மண்ணோடு மண்ணாக போயிருக்கிறார்கள். இன்னும் வர இருக்கிற ஒவ்வொரு முஸ்லீமும் அந்த பிலால் என்ற அந்த கருப்பின அடிமையை நேசிப்பான். இந்த நேசம் எதனால்? அந்த ஈமான் கொடுத்த அந்த இன்பத்தை அவர்கள் அனுபவித்த வாழ்க்கை அற்புதமாக இருந்தது. இன்றும் எம்மை நேசிக்க வைத்திருக்கிறது. இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அடிமையாக கூலி வேலையாக இருக்கிறார். இஸ்லாத்தை பற்றிய செய்தி வருகிறது. தமிழ்ல ஒரு கருப்பினத்தின் அடிமை பிலால் என்று சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது, வாங்கி வாசிச்சு பாருங்க. ஒரு ஆங்கில அறிஞர் எழுதிய புத்தகம், முஸ்லீம் அல்ல. அதில் அந்த அவருடைய வாழ்க்கையை அந்த அப்படியே படம் பிடிச்சு காட்டுற மாதிரி அதை எழுதியிருக்கிறாங்க. தமிழில் வந்திருக்குது. அவர் சொல்றார், பிலால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். மக்காவில் உள்ளவர்களுக்கெல்லாம் பெரிய கௌரவ பிரச்சனை. ஒரு அடிமை நம்மை புறக்கணித்து, நம்முடைய கடவுள்களை புறக்கணித்து இன்னொன்றுக்கு சென்று விட்டான், நம்மை அவமதித்து விட்டான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுடைய தலைவருடைய கட்டுப்பாட்டை மீறி விட்டான், நாங்க வணங்குற கடவுள்கள் பிழை என்று சொல்லிவிட்டான், எங்களை அவமதித்து விட்டான், தாங்கிக் கொள்ள முடியல. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவருடைய துன்பம் ஆரம்பிக்கிறது. அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள். நாங்க சொல்றோம் சிம்பிளாக, பிலால் அலியை சுடுமணல்ல போட்டு கல்லை தூக்கி வச்சார் என்று சொல்லி சும்மா சாதாரணமாக நடக்கல. அந்த பிலால் களிமா சொன்னதற்காக வருகிற போர்களெல்லாம் அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள். கழுதையில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கட்டப்பட்டு, மக்கமா நகரம் ஒரு மலைப்பாங்கான பிரதேசம், கரடு முரடான பாதைகள். கழுதையில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கட்டப்பட்டு அந்த மக்கமா நகர அந்த மலைப்பாங்கான கரடுமுரடான பாதைகள் எல்லாம் பிலால் ரலி இழுத்து செல்லப்பட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இழுத்து செல்லப்படுகிறார். அவருடைய உடல் எல்லாம், ஆடைகள் எல்லாம் பிஞ்சி, தசைகள் எல்லாம் பிஞ்சி இரத்தம் ஓடுகிற நிலையில் அந்த பாதைகளால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இழுத்துச் செல்லப்படுகிறார். எதற்காக? இறைவனை விட்டுவிடு, அல்லாஹ்வை விட்டுவிடு, எங்களுடைய கடவுள்களை ஏற்றுக்கொள்ளு. இழுத்து செல்லப்பட்டு இரத்தம் வழிந்தோடும் போதெல்லாம் பிலால் அஹத் அஹத் என்பார்.
அந்த இரத்தம் வழிந்தோடி காயங்கள் அதிகரித்து அப்படியே பிலால் சில போது மயக்கத்தில் விழுந்து விடுவார். அப்பவும் இழுத்துச் செல்வார்கள். பாதையில் சிறுவர்கள் கற்களை கொண்டு அடிப்பார்கள். இப்படி உடம்பெல்லாம் கீறி கிழிக்கப்பட்டு இரத்தம் ஓடுகிற நிலையில் தான் அந்த பாலைவன பெருவெளியில் சுட்டுதரிக்கக்கூடிய அந்த மணலில் கிடத்தப்பட்டு சூடாக்கப்பட்ட கல் அவருடைய நெஞ்சில் தூக்கி வைக்கப்பட்டு வேதனை செய்யப்பட்டார்கள். அத்துணையும் அல்லாஹ்வின் மீதான நேசத்தை நீ விலக்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை விட்டுவிட வேண்டும், நீ எங்களுடைய கடவுள்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இரத்தம் ஓடுகிறது, வழிந்தோடுகிறது, மயக்கமுறுகிறார், சதைகள் எல்லாம் பிஞ்சி சின்னாபின்னமாக்கப்பட்ட நிலையிலும் அஹத் அஹத் என்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த நபித்தோழர் பிலால் படுகிற கஷ்டங்கள் ரசூலுல்லாவை அள வைக்கிறது. சஹாபாக்கள் பார்க்கிறார்கள், இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அனுபவிக்கிற கஷ்டம் பார்க்க இயலாம சகித்துக் கொள்ளலாம் இருக்கிறது. அந்த அளவு கொடுமை. முஸ்லீம் என்ற காரணத்திற்காக, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக அந்த அளவு கொடுமை. இந்த காசாவுல சின்ன பிள்ளைகள் சிதைக்கப்படுகிற பொழுது நாங்க கவலை கொள்கிறோமே, இதை விட கடுமையாக ஒரு தனி மனிதனாக இருந்து சிதைக்கப்படுகிறார். சஹாபாக்களுக்கு பார்க்க முடியல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு விலை வேணும்னாலும் கொடுத்து பிலாலை உரிமையிடுவோம் என்று வருகிறார். அவருடைய எஜமான் அவரை விட்டு விட்டு சொல்லுகிறான், இந்த பிலால் தூசுக்கும் பெருமதி இல்லாதவன். இப்படி சொல்லுகிறார், நீ காசு கொடுத்து வாங்குகிறாயே, இந்த பிலால சும்மா கேட்டிருந்தால் தந்திருப்பேன், தூசுக்கும் பெருமதி இல்லாதவன் என்று அந்த குறைஷி தலைவர்களால் தூக்கி வீசப்பட்ட கருப்பினத்தின் அடிமையான பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார், ஈமானால் வார்க்கப்படுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார், சுவர்க்கத்தில் பிலாலுடைய காலடி சத்தத்தை கேட்டேன், சுவர்க்கத்தில் பிலாலுடைய காலடி சத்தம் கேட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார். அந்த ஈமானில் அவ்வளவு உறுதியாக இருந்ததற்கு, அந்த ஈமானின் சுவை அவர்களுக்கு புரிந்தது. இந்த உலகில் எவ்வளவு கொடுமையாக இருந்தாலும் அனுபவித்து விட்டு போய்விடுவோம், ஆனால் உலகில் வருகிற கஷ்டத்திற்காக மறுமையை இழந்துவிட முடியாது என்று அந்த பிலால் அறிந்து கொண்டார். தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணித்தார். அந்த உயிர் அல்லாஹ்வுக்காக சுவர்க்கத்தில் அதன் காலடி சத்தத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார் என்று சாட்சி சொல்கிறார்.